வாங்கடா, ஒரு ஒருத்தரா வாங்கடா. என்னடா வாங்கடா.
ஆ அந்த சேரு போட்டோம்லண்ணா, திண்டுக்கல்லேருந்து பதினஞ்சாயிரம் சேரு போட்டேன்.
யாருடா நீ? ஆமா. ஆ இந்தா கிளம்பு.
என்னது இது, ஐநூறு சேர் ஒஸ்டானுங்களே, எங்களை உள்ளேயும் விட மாட்டானுங்க.
ஆ ஆ
சேர் ஒரு சேர் மேல பத்து பேர் ஏறி நிற்கிறானுங்க. ஏறாதீங்கடா ஏறாத என்னையும் அடிக்க வரானுங்கண்ணா.
ஆ டேய், சேர் மேலே ஏறாத, மரத்து மேலே ஏறாத, கீழே இறங்குனா என்னையும் தாண்டா அடிக்க வருவானுங்க.
எல்லாமே போயிட்டு. ஆ இப்போ எங்கள் ஓனருக்கு யார் பதில் சொல்றது?
தலைவரே சொன்னாலும் அடிப்பானுங்க.
அதுக்கெல்லாம் சேர்த்து காசு கொடுங்க.
சரி பார், இந்தா இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கோ.
ம்
என்ன பண்ணு, இனிமேல் நாங்கள் மாநாடுன்னு யாராவது வந்து சேர் கேட்டால் கொடுக்காத, புரியுதா? நாலு பேர் ஜகா வாங்கிட்டாங்கன்னா நீ மட்டும் எதுக்குடா வந்து சேர் வேணும் சேர் வேணும் நிற்கிற?
கொடுப்போமா நாங்கள்?
அறிவு வேணா பார்.
ஏதோ உங்கள் ஓனர் சொன்னாருன்னு எடுத்துன்னு வந்து குத்தோம், இதுக்கப்புறம் வரவே மாட்டேண்ணா.
சரி போ, அடுத்த வாட்டி நான் வீட்டிலேருந்தே சேர் எடுத்துன்னு வர சொல்ல போகிறேன்.
சேர்லாம் கேட்குறாங்க.
நல்லா தரையில் உட்காரணும். ஏ அடுத்து வாடா, சீக்கிரம் வாடா.
அண்ணா அண்ணா இந்த மைக் செட்டு அந்த கரண்ட் கம்பம் எல்லாம் போட்டுருங்க.
நீ என்னடா தம்பி, அதெல்லாம் கரெக்டாக கீது, புரியுதா? அதெல்லாம் யாரும் ஒடிக்கவே இல்லை. இந்தா வந்து எடுத்துன்னு போயிருது.
அண்ணா என்னண்ணா கரெக்டாக இருக்குது? அங்கே பாருங்கண்ணா எப்படிலாம் உடச்சி வச்சிருக்காங்க பாருங்க.
மேலே ஏறினானுங்களா?
ஆமாண்ணா, எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்றாங்க.
சரி இது பாரு, மூணாவது மாநாடு போடும்போது உன்னாண்ட வந்து கேட்போம். இப்போ நீ வந்து தர முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்கிற. நான் வரும்போது எல்லார்ட்டையும் வந்து ஹெட்ஃபோன் எடுத்துன்னு வர சொல்லிட போகிறேன், டார்ச் லைட் எடுத்துன்னு வர சொல்ல போகிறேன். இந்த லைட்டு மைக்கெலாம் வேணாம் எனக்கு, புரியுதா? ஆ இந்தா எடுத்துன்னு போ, இந்தா போ எடுத்துன்னு போ.
கொஞ்சம் சேர்த்து சேர்த்து கொடுங்கண்ணா. ம்.
ஆ கிளம்பு. அடுத்து யாரு வாடா.
தலைவரே தலைவரே, அந்த தீர்மானம் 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 வாசிக்கவே இல்லை தலைவரே.
ஆ தீர்மானம். ஆமாம் என்ன? ஐயோ தீர்மானம் மறந்துட்டுமா?
ஆ
ஐயோ எல்லாம் எங்களுக்கு தெரியும். என்ன ஒரு ஆறு தீர்மானம் முன்னாடியே அப்புறமா வாசிக்கிறோன்னு சொன்னான், அப்புறம் வேணும்னே மறந்தான்னு நினைக்கிறியா? ஏமா மதுரையில் உட்காந்துக்கினே ஆணவ கொலை எதிர்த்துக்கு தீர்மானம் வச்சு அடிச்சு வெட்ட மாட்டான்னு போது பாரு. அதெல்லாம் வேணாம்மா, நமக்கு எல்லா ஓட்டும் ஓணுன்றனால தான் தலைவரே தெளிவாக வேலை பார்த்துக்கிறாப்புல.
ம்
இங்கே பாரு, நீ என்ன பண்ணு, அந்த தீர்மானம் ஆறு தீர்மானம் என்ன தீர்மானம் லாஸ்ட்டாக நடந்தது தானே, எல்லாத்தையும் ட்விட்டரில் போட்டு விடு, ட்விட்டரில் போட்டு விடா, அவள் தான்.
ஆ ஆ ஆ போட்டுடலாமா? சரி போட சொல்லிடுறேன்.
ஆ என்ன?
தலைவரே இன்னொரு முக்கியமான விஷயம், தலைவர் ஸ்டேஜ்ல என்ன பேசினாரு?
ம்
முசியானந்தெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படின்னு கிண்டலும் கேலியுமா ஏளனமா பேசியிருக்காரு. தலைவரே அழாதீங்க தலைவரே, விடுங்க பாத்துக்கலாம். இப்ப தெரிஞ்சிருச்சுல அவர் உங்களை எப்படி வச்சிருக்காருன்னு, விடுங்க பாத்துக்கலாம்.
அதுக்கெல்லாம் அழுகல, என் பேரை ஸ்டேஜில் உச்சரிச்சிட்டாரு, அந்த பெருமை எனக்கு போதும்.
இவர் திருந்த மாட்டாரு. வரேன் தலைவரே.
அத்தியாரா?
ஆ அந்த தார்பாய் போட்டோம்லண்ணா கீழே எங்கே எடுத்துன்னு போகிறது?
ஆ எத்தனை போய் எல்லாத்தையும் எத்தனை போய் எவ்வளோ வேணும்? ஆ
எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டானுங்களே. வந்த மாநாட்டுக்கு வந்தவங்க தான் எல்லாம் வீட்டுக்கு மாடியில் போகிறதுக்கு மழை வருது, எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டானுங்க. ஆள் ஆளுக்கு ஒன்று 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 கூட மீதி இல்லை.
சரி விட்றா, என்ன இப்போ எவ்வளோ வரும் வேணும்?
ஆ எல்லாமே மொத்தமாக காசு கொடுங்க, புதுசு வாங்க.
இந்தா எத்தனை போடா, எல்லாத்தையும் எத்தனை போ.
ம்
இங்கே பாரு, அடுத்த வாட்டி பார் தார்பாயெல்லாம் கேட்க மாட்டான். ஏன் சொல்லு?
ஏன்
அடுத்த வாட்டி மாநாடே பாலைவனத்தில் தான் நடத்த போகிறோம்.
பாலைவனத்துலையா?
ஆமாம், அப்போ தான் லைட் உடையாது, சேர் உடையாது, எதுவுமே உடையாது.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
எது ஸ்டன்னு கிண்ணு எதுவும் பண்ண முடியாது. மண்ணுக்குள்ளே வந்தால் மண்ணுக்குள்ளே உட்காந்துட்டு மண்ணுக்குள்ளே போயிடணும். ஆ பார்த்து போ, கிளம்பு.
சரி சரி. ம்
அடுத்து வாடா மாமா. ஆ வா வா வா, உன்னதான் எதிர்பார்த்துருந்தேன். கையில் வேற காசே இல்லை. ஆ கொடு.
தம்பி மொத்தம் அஞ்சு கடை தம்பி.
ஆ சரி.
அஞ்சு கடைக்கும் ஐயாயிரம் ரூபாய் கேட்டீங்களா முன்னாடியே?
ஆ
மொத்தம் இருபத்தி அஞ்சாயிரம் தம்பி. ம் இந்தா தம்பி வச்சு.
இந்த பாரு கேவியே, பிளாக்ல டிக்கெட் விற்றே நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துக்கிறோம். எங்க ஆண்டே விபூதி அடிக்காத. நீ மொத்தம் எட்டு கடை போட்டுக்கிற, லெமன் ரைஸ் அந்த கடை இந்த கடைன்னு. அது இல்லாமல் கரெக்டாக கூழ் வேற விற்றுக்கிற. இருபது ரூபா வெளில விற்க வேண்டிய கூழை பத்து ஐம்பது ரூபான்னு விற்று, அதுவும் தண்ணியை கலந்து விட்டு ஊற்றி விட்டுருக்க. எல்லாத்துலேயும் கமிஷன் அடிச்சுட்டு வெறும் அஞ்சு கடைக்கு என்னாண்டா வந்து காசை கொடுக்க நீ? ஆ ஒழுங்கா எட்டு கடை காசை கொடு. இருபது ரூபா லெமன் ரைஸ் எண்பது ரூபா எழுபது ரூபா விற்றுக்கிற. அதுக்கெல்லாம் நான் கேட்கவே இல்லை, நியாயமாக நந்துக்கிறேன். எட்டு கடை கொடு. இல்லைன்னா அடுத்த வருஷம் மாநாட்டில் அடுத்த வருஷம் மாநாட்டில் நான் வந்து கான்ட்ராக்டை வேற ஆளு கொடுத்துருவேன் நான்.
என்னப்பா? சரி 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 தம்பி, மனசுல வச்சுக்காத தம்பி.
ம் ஆ பா பா பார்த்துட்டான் பார்த்துட்டான்.
இந்தா என்ன வயசானவ தட்டு கெட்டு போய் கொடுத்துட்டான்.
கான்ட்ராக்ட் கொடுக்கு கொடுத்து கமிஷன் வாங்குறவன்ட்டே கமிஷன் அடிக்கிற நீ. ஆ பா.
ம் ம்
ஏவே அங்கே என்ன ஒரே கூட்டமாக தளபதி இந்த ரோட் ஷோ தான் சொன்னார், கிரவுண்டுக்குள்ளே இறங்கிட்டாரா என்ன? ஏன் அவ்வளோ பேர் செல்போனை எடுத்துட்டு சுற்றுறானுங்க? யார் வந்துக்கிறாங்க?
அட தம்பி, அந்த பிள்ளைய நீ பார்த்ததில்ல?
இல்லையே.
அந்த பாப்பா இன்ஸ்டாகிராம்ல ஒரு மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்குமே, அந்த பாப்பா தான்.
ஆ அது அந்த புள்ளைய சுற்றி வச்சா செல்ஃபி எடுக்கிறாங்களா பைத்தியக்கார பயலுங்களா?
ஆ
சரி போ, நீ போ.
ம்
ஏய் அடுத்து வாங்கடா. நல்ல கலிசன் ஆகுது. ம்
தலைவரே
தலைவரே
என்னடா ஆச்சு? என்னாச்சுடா என்னாச்சு?
தலைவரே இப்படி வாப்பா. தலைவரே, அதான் தலைவர் வந்து ரோட் ஷோ போனார்ல, அப்ப அவரை பார்க்க போனேன், பவுன்சர் வந்து என்னை பிடிச்சி தள்ளி விட்டாரு
ஆ
தள்ளி விட்டானுங்க தலைவரே கீழே.
அப்படியே.
அப்படியா? நீங்க தானே அது?
ஆமாங்க
அடிபட்டு
ஏண்டா அவர் வரும்போது ஒடியாந்து இப்படி ஏறுற, இன்னொருத்தனா இப்படிங்கிறீங்க. ஏய் உங்களுக்கெல்லாம் காசு இல்லை, நான் தான் தூக்கி எறிய சொன்னேன். போடா அங்கிட்டே போ, போடா லூசு பயலுங்களா போடா.
என்ன தலைவர் இப்படி சொல்றீங்க?
ரோடு மேலே ஏறுறானுங்க, பாயிறானுங்க, அப்படியே பாயிறானுங்க. போ
ஏதாவது பார்த்து பண்றது.
போயிரு, நீ தான் காசு கொடுக்கணும் போ. ஐயோ மாநாட்டில் வரவு செலவோட டேமேஜ் காசு அதிகமாக்கிதே.
தலைவரே வணக்கம் தலைவரே.
அடடே வாம்மா, நல்லா இருக்கிறியா? ஒரே மாநாட்டில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறியா? இதாம்மா யார் யாரோ வர்றாங்க, ஒரு வீடியோல ட்ரெண்ட் ஆயிடுறாங்க, திடீர்னு கட்சி விட்டு போயிடுறாங்கம்மா. ஒரே அசிங்கமா போகுது. நீயும் போயிடாதண்ணா.
ஆ இல்ல தலைவரே, இல்ல தலைவரே.
ஆ ஆ ஆ
தலைவரே, தாய் மாமா கூட ஒரு செல்ஃபி மட்டும்.
தாய் மாமாவா?
ஆ தளபதி.
யாரு? ஏய் ஐம்பது தாண்டி ஐம்பத்தொன்னு போய்க்கிருக்கு. தாத்தா போயிட்டு தாய் மாமா இங்க பாரு. நான் விடு, இங்க பாரு, அவரே என்னைய தம்பின்னு தான் கூப்பிடுவாரு, நான் ஒரு அண்ணா தான் கூப்பிடுவேன்.
ம் ஆ
நான் தான் நான் சின்ன தாய் மாமா. நீ வேணா என் கூட செல்ஃபி எடுத்துக்க.
வேணாம் வேணாம், அவரு கூட செல்ஃபி எடுத்துக்கிறேன்.
ஆமா போ, உனக்கு என்னதான் நஷ்டமா போ.
சரி தலைவரே, என்ன நீங்க நிறைய பேசுவீங்க, நல்லா ஃபயரா பேசுவீங்கன்னு பார்த்தா நாலு நிமிஷத்துல பேச்ச முடிச்சுட்டு வந்துட்டீங்க.
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. இங்கே பாரு, நம்ம ஏற்கனவே போன மெட்டீரியலில் பலூன் கதையெல்லாம் சொல்லி நான் டோர் மெட்டீரியல் ஆகிட்டேன்.
ம்
இந்த வாட்டி ஜகாவாயிட்டு தளபதி புகழை மட்டுமே பாட்டு எஸ்கேப் ஆகிட்டேன். ஆனாலும் மாட்டிக்கினேன். இங்கே பாரு, ஒன்று யாரு கண்ணுக்கும் படாமலே ஒன்று மறந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாரு,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில்.
ஐயோ.
இவரும் அப்புறம் அந்த அவரை பாரு.
ஆ.
என்னெல்லாம் அவதூறு பேசுனீங்க? எங்க தலைவர் கட்சி ஆரம்பி ஆரம்பிச்சப்ப என்ன கேட்டீங்க? விஜய்க்கெல்லாம் அரசியல் தெரியுமா? அவருக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க. உண்மைதான்.
ஆ பாத்தியா, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நம்ம தலைவர் மண்டையை கழுவி வச்சுக்கிறாங்க.
ஆ.
நீங்க வந்தா சிஎம் வந்தா சிஎம் வந்தா சிஎம்னு சொல்லி வச்சுக்கிறாங்க.
ம்.
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்தாதான் இங்கே ஆட்சியை பிடிக்க முடியும்.
ம்.
இதுதான் யதார்த்தம்.
ம்.
நம்மளாண்ட எவ்வளோ இருக்குது?
ம்.
அதிகபட்சமாக எட்டு வாங்கலாம், பத்து வாங்கலாம், அதுவே ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் மண்டையை கழுவி என்னென்ன பேசணும்னு தெரியாமல் பேசி பாவம் அவரையும் உள்ளே வந்து கூட்டு வந்து அது மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஆ ம்
சரி விடுங்க, புலம்பாதீங்க. இப்ப என்ன மாநாடு ஃபிளாப்பா ஹிட்டா?
அதெல்லாம் ஃப்ளாப்போ இட்டு இருந்தா பாரு. நம்ம நான்லாம் சொல்ல மாட்டோமா? ஏய் தம்பிங்களா இங்கே வாங்கடா வா.
ஆ.
ம் தலைவரே
ஆ ஆ
தலைவரே
ஆ.
இந்த மாநாடு ஃப்ளாப்பா இட்டான்னு இந்த அக்கா கேட்குதே, நீங்களே சொல்லுங்கடா.
ஆ
சீறி எழுந்து சிகரத்தை தொட்ட சிவகாசியே, வெற்றிகளை சொல்லி எடுத்த கிண்ணியே. வெற்றிகளை சொல்லி எடுத்த கிண்ணியே.
எனக்கு என் வீட்டுக்காரரை விட என் தளபதி தான் பிடிக்கும்.
பாவம் வீட்டுக்கார். ஆ ஏய் அங்கே என்னடா ஒரே கலவரமா இருக்குது, என்னடா?
தலைவரே, அது வந்து டோல்கேட்ல காசு வேற கொடுத்துட்டானுங்க.
ஆ ஆ
அது வந்து போராட்டம் பண்ணின்னு இருக்காங்க தலைவரே.
திருப்பி கொடுக்கணுமா?
ம் ஆ.
திருப்பி கொடுக்கணுமா? அடப்பா கேர்பிளா, டோல்கேட் தாண்டறதுக்கு முன்னாடியே நான் மாநாடுக்கு போறோம் கொடியை பாரு அப்படி இப்படின்னு சண்டை போட்டு காசு கொடுக்காம போனா பரவாயில்ல, காசை கொடுத்துட்டு திரும்ப கொடுன்னு அழுகுறானுங்க பாரு. என்னதானோ. சரி போ போ. நான் என்னென்ன டேமேஜ் ஆயிருக்குன்னு வேற தெரில, எத்தனை பேர் காரை வேணா அது இதுன்னு.